விவரங்களுக்கு நன்றி மகேந்திரன். தற்போது நம்முடன் இணைப்பில் இணைந்திருக்கிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், கூட்ட நெரிசலை சரி செய்வதற்கு அங்கு எந்த மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? விவரங்களை பகிரலாம்.
பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் பெங்களூரு அணியினுடைய வெற்றி கோப்பையை கொண்டு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அந்த கோப்பையை விதன்சௌதா பகுதியில் வழியாக சின்னசாமி ஸ்டேடியத்தை கொண்டு வந்து அங்கே ரசிகர்கள் முன்னிலையில் அவர்களுக்கு காட்டுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் சின்னசாமி ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் சின்ன ஸ்டேடியம், இந்தியாவில் இருக்கக்கூடிய மைதானங்களிலே மிகவும் சின்ன மைதானமாக சின்ன பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியம் இருக்கிறது. அந்த ஸ்டேடியத்திற்குள் ஏற்கனவே ரசிகர்கள் அந்த இருக்கை முழுவதுமாகவே சென்று விட்டார்கள். அங்கு முழுவதுமாகவே அந்த இருக்கைகள் அனைத்துமே நிறைவடைந்துவிட்டது. உள்ளே வேறு யாரும் செல்ல முடியாத அளவிற்கு வெளியில் கேட்டுகள் எல்லாமே அடைக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் எக்குப்புக்கான ரசிகர்கள், அதாவது பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் அந்த மைதானத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் வழியாக அங்கே உள்ளே செல்ல முயற்சி செய்திருக்கிறார்கள். அதாவது அவருடைய கேட் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரே குறிப்பிட்ட இடத்தில் மக்களுடைய ரசிகர்களுடைய செறிவு அதிகமாக இருந்திருக்கிறது. அந்த கேட்டை முன்னோக்கி தள்ளிக்கொண்டு உள்ளே செல்வதற்காக முயற்சி செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாகவே பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியம் பகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வாகனங்களில் செல்ல வேண்டாம், அங்கே டிராபிக் சேஞ்ச் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. கூட்டம் வரும் என்பது முன்கூட்டியே பெங்களூர் காவல்துறையால் கணிக்கப்பட்டு அது வருபவர்களுக்கான அந்த டிராபிக் டிவர்ஷன் என்பதற்கான வழிவகுப்புகளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விதன்சௌதா பகுதிகள், அந்த பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியம் இருக்கக்கூடிய பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருப்பதற்கான அறிவிப்பையும் பெங்களூர் காவல்துறையினர் அந்த அறிவிப்பு தகவல்களை வழங்கியிருக்கிறார்கள். ஆனாலும் கட்டுக்கடங்காத கூட்டம் இந்த காலையிலிருந்து அந்த பகுதியில் சேர தொடங்கியிருக்கிறது. மைதானத்திற்கு உள்ளே சென்றிருந்த ரசிகர்களை தாண்டி வெளியில் இருந்த ரசிகர்களும் உள்ளே நடக்கக்கூடிய விழாவை பார்க்க வேண்டும் என்பதற்காக உள்ளே சென்று தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் பார்க்கின்ற அந்த காட்சிகளை பொறுத்த வரைக்கும் சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு தற்போது வரைக்கும் ஒரு தீவிரமான காயம் ஏற்பட்டிருக்கிறது. அதில் ஆறுக்கும் மேற்பட்டவருக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது என்கின்ற தகவல் கிடைத்திருக்கிறது. நான்கு பேர் இதுவரைக்கும் இறந்திருக்கலாம் என்கின்ற ஒரு தகவலும் கிடைத்திருக்கிறது. ஆனால் ஒருவர் மீது ஒருவர் ஏறி குதித்து உள்ளே செல்லக்கூடிய அந்த நிகழ்வு அங்கே நடைபெற்றிருக்கிறது. கூட்டத்தில் சிக்கி தரையில் விழுந்தவர்கள் கட்டுக்கடங்காமல் எந்த பக்கம் செல்வது என்பதை அறியாமல் கூட்டம் திணறு திணறக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் இந்த கிரிக்கெட் மைதானங்களை சுற்றிலும் கிட்டத்தட்ட எட்டு அடிக்கு மேலாக காம்பவுண்ட் சுவர்கள் அமைக்கப்பட்டு அதன் மீது முள்வேலிகள் சுற்றப்பட்டிருக்கும். அந்த முள்வேலிகள் ஏறி கூட ரசிகர்கள் உள்ளே ஏறி குதிக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஒருவர் மீது ஒருவர் ஏறி அங்கு இருக்கக்கூடிய காம்பவுண்ட் சுவர் வழியாக உள்ளே குதிக்க முயற்சி செய்கிறார்கள். மேலும் கூட்டத்திலிருந்து வெளியே வருவதற்கு கீழே விழுந்தவர்களை கூட மிதித்து அவர்களுடைய தோல் மீது கூட ஏறி குதித்து வெளியே வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. தற்போது வரைக்கும் அங்கு யாரும் செல்ல வேண்டாம், அங்கு இருக்கக்கூடியவர்களை அப்புறப்படுத்துவது, அதாவது வெளியேற்றக்கூடிய பணிகள்ல பெங்களூர் காவல்துறை தற்போது ஈடுபட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.